இந்த தலைமைத்துவத்தில் இருக்கிறவர்கள் எல்லாரோடும் இணைந்து செயல்படக்கூடிய ஒரு தன்மை வேண்டும். அது நமக்கு எதிரான சிந்தனையை கொண்டவர்களாக இருந்தாலும் சரி, நமக்கு சாதகமில்லாத சிந்தனைகளை கொண்டவர்களாக இருந்தாலும் சரி, நமக்கு இயைந்த சிந்தனையை கொண்டவர்களாக இருந்தாலும் சரி, எல்லாரையும் இணைத்து பயணம் செய்ய வேண்டும். அதுதான் தலைமைத்துவம். எனக்கு பிடிக்காத சிந்தனையை ஒருவர் கொண்டிருக்கிறார் அப்படிங்கிறதுக்காக அவரை வந்து ஒதுக்கி அல்லது ஓரங்கட்டி அவரை தள்ளி விடுவது அல்ல தலைமைத்துவம். அது தலைமைத்துவமே கிடையாது. அது வந்து சூழ்ச்சி, அது பேதம், வேறுபாடு பார்ப்பது. அது உண்மையான தலைமைத்துவமாக இருக்கவே முடியாது. எதிரியையும் அரவணைத்து போகிறவன் தான் உண்மையான தலைவன். எதிரியையும் நண்பனாக்கி கொள்கிறவன் தான் உண்மையான தலைவன்.
தாவீது செய்தார்.
காந்தியினுடைய வாழ்க்கை அதுதான். அது அதைத்தான் நம்ம அகிம்சை என்று சொல்லுகிறோம். யாருக்கும் தீங்கு இழைக்கக்கூடாது, அகிம்சை. எந்த உயிருக்கும் தீங்கு இழைக்காத ஒரு தன்மை. எல்லாரையும் இணைத்து போக வேண்டும். இஸ்லாமியர்களும் கிறிஸ்தவர்களும் இந்துக்களும் இணைந்து ஒரு நாட்டிலே ஒரு நல்லுறவு கொண்ட நாடாக உருவாக வேண்டும், வாழ வேண்டும் என்கிற அந்த உயர்ந்த சிந்தனையை எடுத்து வைத்தவர், அதற்காகவே வாழ்ந்தவர் காந்தி. காந்தியாக இருந்தாலும் சரி, நேருவா இருந்தாலும் சரி, வல்லபாய் பட்டேலாக இருந்தாலும் சரி, இவர்கள் எல்லாரும், அம்பேத்கராக இருந்தாலும் சரி, இவர்கள் எல்லாரும் அதே ஒரு ஒத்த சிந்தனை கொண்டவர்களாக இருந்தார். அதை செயல்படுத்துகிற விதத்தில் தான் அவர்களுக்கு பிரச்சனைகள் வந்தது, செயல்படுத்துகிற விதத்தில். ஆனால் சிந்தனை என்பது ஒரே சிந்தனை தான். எல்லாரும் இணைந்து தான் போகணும், வாழணும், ஒற்றுமையாக இருக்கணும், எல்லாரையும் மதிக்கணும், ஒருவர் ஒருவரை மதிக்கணும், வேறுபாடுகள் இருக்கக்கூடாது. இன வேறுபாடோ அல்லது மொழி வேறுபாடோ அல்லது ஜாதி பாகுபாடுகளோ இருக்கக்கூடாது என்கிற அந்த சிந்தனை இருந்தது. ஆனால் அது செயல்படுத்தக்கூடிய விதத்தில் பிரச்சனைகளை சந்திக்க வேண்டியிருந்தது. அதில் தான் ஒருத்தரும் ஒவ்வொரு விதமாக போனார்கள். அதனால் இது வந்து மிக மிக முக்கியமானது. ஒரு தலைவனுக்கு, தலைமைத்துவத்துக்கு தனக்கு எதிர்ப்பு குரல் கொடுக்கிறவனையும் அணைத்து செல்லக்கூடியது தான் தலைமைத்துவம்.